Tamil உறவுகள் அனைவரையும் நம்பிக்கை குரல் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு அரசு வருவாய்த்துறையிலேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு வேலைவாய்ப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு என்னெல்லாம் தகுதி வேணும், லாஸ்ட் டேட் வேணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இது என்ன வேலை பார்த்தீங்க அப்படின்னா, 10ஆம் வகுப்பு முடிச்சிருந்தாலே போதும். தமிழக அரசு டிபார்ட்மெண்ட்டில், அதாவது வருவாய்த்துறையில் உள்ள வேலைவாய்ப்பை பற்றி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இது என்னென்ன போஸ்டிங் அப்படிங்கிறத பார்க்கலாம். தமிழக அரசின் வருவாய்த்துறையில் உள்ள தென்காசி மாவட்டத்தின் கீழ் காலியாக உள்ள 18 கிராம உதவியாளர் பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இதுக்கான கல்வி தகுதி 10ஆம் வகுப்பு மட்டுமே சொல்லியிருக்காங்க. இதுக்கு எந்த விதமான எக்ஸாமும் கிடையாது, நேரடி நியமனம் மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. லாஸ்ட் டேட் பார்த்தீங்க அப்படின்னா 24/10/2025 தேதிக்குள்ளே அனைவரும் வந்து இந்த வேலைவாய்ப்புக்கு விண்ணப்பிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ இந்த வேலைவாய்ப்பை பற்றி கொஞ்சம் விவரமாக பார்க்கலாம். ஸோ இது என்ன பணி பார்த்தீங்க அப்படின்னா, கிராம உதவியாளர். மொத்த காலி பணியிடங்கள் 18. ஸோ எங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வட்டம் வாரியாக கொடுத்துருக்காங்க. தென்காசி மாவட்டத்தில் திருவேங்கடத்தில் 1, சிவகிரி 3, செங்கோட்டையில் 3, கடையநல்லூர் 4, ஆலங்குளம் 5, தென்காசியில் 2. மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா 18 பணியிடங்கள் கொடுத்துருக்காங்க. இந்த கிராம உதவியாளர் பணிக்கான கல்வி தகுதி பார்த்தீங்க அப்படின்னா 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும். தமிழில் எழுத படிக்கவும் தெரிந்திருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான வயது வரம்பு பார்த்தீங்க அப்படின்னா குறைந்தபட்சம் 21 வயது நிறைவடைந்திருக்கணும். அதிகபட்சமாக 32 வயது வரைக்கும் இருக்கணும். அதே மாதிரி அதிகபட்ச வயது வரம்பும் கொடுத்துருக்காங்க. பிசி, எம்பிசி, பிசிஎம்மாக இருந்தால் 39 ஆண்டுகளும், எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டியாக இருந்தால் 42 ஆண்டுகள் வரைக்கும் இருக்கலாம். அதே இது மாற்றுத்திறனாளியாக இருந்தால் கூடுதலாக 10 ஆண்டுகள் சலுகை உண்டு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ இந்த தேர்வுக்கான சம்பளம் மற்றும் தேர்வு முறையை பார்க்கலாம். அரசு அறிவிப்பின்படி 11,100லேருந்து 35,100 வரைக்கும் சம்பளம் இருக்கும். தேர்வு செய்யப்படும் முறை பார்த்தீங்க அப்படின்னா தகுதியான விண்ணப்பதாரர்கள் 2 கட்ட தேர்வுகளின் அடிப்படையில் செலெக்ஷன் செய்வாங்க. ஸோ ஒன்று வாசித்தல் மற்றும் எழுத்துத்திறன், இன்னொன்று நேர்முக தேர்வு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஜாப்புக்கு நம்ம எப்படி விண்ணப்பிக்கணும் பார்த்தீங்க அப்படின்னா, விண்ணப்பதாரர்கள் அதிகாரப்பூர்வ இணையதளமான www.tnrevenuedepartment.com. So அப்படி இல்லைன்னா அதுக்கான லிங்க்கை நான் கீழே கொடுக்குறேன். அந்த லிங்க்கில் போய்ட்டு நம்ம அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணிக்கணும். டவுன்லோட் பண்ண அப்ளிகேஷனை நம்ம சம் டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபில்லப் பண்ணிக்கிடணும். ஸோ ஃபில்லப் பண்ணதுக்கப்புறமா 24/10/2025 தேதிக்குள்ளே வந்து அந்தந்த தாலுகாவில் போய்ட்டு இதை வந்து நம்ம ஒப்படைச்சிடணும். ஸோ இதை அஃபீஷியலாக கொடுத்துருக்கக்கூடிய வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை வட்டாட்சியர் அலுவலகம் சிவகிரி இங்கேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் 9/10/2025 கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த தென்காசி மாவட்டத்தில் உள்ள சிவகிரி வட்டத்தில் 3 பணியிடங்கள் கொடுத்துருக்காங்க.
அது எங்கெங்கே பார்த்தீங்கன்னா பட்டக்குறிச்சியில் ஒன்று, ராயகிரி பாகம் 2 2, விஸ்வநாதபெரி பாகம் 1, மொத்தம் மூன்று விதமான பணிகள் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா இனச்சுழற்சிப்படி யாருக்கெல்லாம் முன்னுரிமை அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இது பட்டக்குறிச்சியாக இருக்கும்போது பொது பிரிவினரை கொடுத்துருக்காங்க. அது வேறு பாகம் 1, அதுக்கும் பொது பிரிவு தான் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ரைட். ஸோ இந்த ஜாப்பு உங்களுக்கு பெஸ்ட்டாக இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இது அஃபீஷியலாக கொடுத்துருக்கக்கூடிய அப்ளிகேஷன் ஃபார்ம். இந்த அப்ளிகேஷன் ஃபார்மும் நான் லிங்க்கில் கொடுக்குறேன். ஸோ பேசிக் டீட்டெயில்ஸ் தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த படிவத்தில் நமக்கு தகுதியான விவரங்களை முழுமையாக பூர்த்தி செஞ்சுக்கணும். ஸோ பூர்த்தி செஞ்ச விண்ணப்பத்தை அந்தந்த தாலுகாவில் உள்ள தாலுகா ஆஃபீஸிலேருந்து ஒப்படைக்கணும். அவ்வளோதாங்க. இந்த ஜாபுக்கு நாம் அப்ளை பண்ணிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thank you to all.